ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைய தினம் நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான விடயம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தெரியாமல் கூட கோவிலுக்கு இந்த பொருளை வந்து எடுத்து செல்லாதீர்கள். என்ன பொருள் என்ன மாதிரி அப்படின்றத பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் நல்ல காலம் பிறக்க வேண்டும் என்பதற்காக வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் ஆலயத்துக்கு சென்று வழிபாடு செய்வார்கள். அப்படி வழிபாடு செய்யும் பொழுது இறைவனின் அருள் அவர்களிடம் வீட்டுக்கு இருக்கும் அனைவருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்றதுக்காகவே அவங்க வழிமுறைகளை வந்து செய்வார்கள். அந்த வழிமுறைகளால் வந்து வீட்டில் பிரச்சனைகள் அதிகரிக்கும். அந்த வழிமுறைகள் என்ன என்பதை பற்றி தான் இந்த ஆன்மீகத்தில் நாங்கள் பார்க்க போகிறோம். தெய்வ வழிபாடு என்பது மிகவும் சிறப்புக்குரிய வழிபாடாக கருதப்படுகிறது. தெய்வ வழிபாடு செய்யும் பொழுது நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களும் வந்து விளைவுகள் என்பது ஏற்படும். அது நல்ல விளைவுகளாகவும் இருக்கலாம், எதிர்மறை விளைவுகளாகவும் இருக்கலாம். ஆனால் நாம் வழிபாடு செய்யும் பொழுது மிகவும் கவனத்துடன் செய்ய வேண்டும் என்பதுதான் குறிப்பிடத்தக்கது. நாம் அணிந்து செல்லும் ஆடை முதற்கொண்டு நம்ம தலையில வைத்திருக்கிற கேர்பின் வரை வந்து நமக்கு பலன் கிடைக்கும் அப்படின்றது கூறப்படுகிறது. அப்படி பெண்கள் ஆலயத்துக்கு செய்யக்கூடிய சில காரியங்களால் அவர்கள் குடும்பத்தில் வந்து இருப்பவர்களுக்கு கஷ்டங்கள் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. அவற்றை பற்றி தான் நாங்கள் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், பொதுவாக வந்து பெண்கள் எந்த தெய்வத்தை வந்து ஆலயத்துக்கு செல்கிறார்களோ அந்த தெய்வத்திற்கு வந்து பிடித்தமான நிறத்தில் வந்து ஆடை அணிந்து செல்ல வேண்டுமாம். முக்கியமாக கருப்பு நிறத்தில் உபயோகிக்கக்கூடாது என்பது வந்து மிகவும் குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைய காலத்தில் வந்து இருக்கக்கூடிய பெண்கள் பலருமே வந்து தலைவிரி கோலமாக வந்து கோவிலுக்கு செல்கிறார்கள். அப்படி செல்வது அப்படின்றது மிகவும் ஒரு தவறான விஷயம். தலையை வந்து பின்னி கொண்டு தான் செல்லணும், தலைவிரியாக வந்து செய்ய போகக்கூடாது. மேலும் தலையில் வந்து கேர்பின் போன்றவற்றை வந்து பயன்படுத்துவதன் மூலம் வந்து நமக்கு பாதிப்புகள் என்பவனை ஏற்படும் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. அதனால் தான் பல பூஜைகள் செய்யும் பொழுது இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்கள் எதுவும் நம்முடன் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கூறுவார்கள். இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்கள் இருந்தால் அங்கு வந்து சனியின் ஆதிக்கம் வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. இந்த கருப்பு நிறம் அதுக்குரிய காரணமே வந்து இதே போலதான் வந்து தலைவிரி கோலமாகவும் நாம் செல்லும் பொழுது நம் தலையில் இருக்கக்கூடிய முடியானது வந்து கோவில் ஆலயத்தில் வந்து விழுந்துவிடும். அப்படி நாம் தலைமுடியின் நிறம் என்ன? கருத்த முடி. மற்றும் கருப்புக்குரிய கிரகம் யார்? சனி பகவான். அப்பொழுது வந்து அவர் நம்ம வந்து பின்தொடர்ந்து வந்து விடுவார். இப்படி பல காரணங்கள் இருக்கிறது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால், வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் தங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கும் வந்து அருள் கிடைக்க வேண்டும் என்பதற்காகவே அவர்கள் நல்ல நேரமாக மாற வேண்டும் என்பதற்காகவும் ஆண்களின் துணிகளை வந்து எடுத்துக்கொண்டு ஆலயத்திற்கு செல்வார்கள். அதுவும் முற்றிலும் தவறான ஒரு செயலாகும். ஆண்கள் அணிந்திருந்த துணியை எடுத்துக்கொண்டு ஆலயத்துக்கு வலம் வருவது என்பது மிகவும் பாதகமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். நம்மையும் அந்த நபரையும் வந்து அந்த மிகவும் ஒரு ஆபத்தான சூழ்நிலையை வந்து ஆளாக்கும் அப்படின்னு சொல்லி கூற பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ நீங்கள் ஆலயத்துக்கு செல்லும்போது உங்களுக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னு சொல்லி தானே நீங்கள் ஆலயத்துக்கு செல்வீங்க. அப்படி ஆலயத்துக்கு செல்கிற நேரம் வந்து அந்த கும்பாபிஷேகம் நடக்கும் பொழுது அங்கே சென்று கும்பாபிஷேகத்தில் வந்து தெளிக்கக்கூடிய தீர்த்தத்தை வந்து வாங்க வேண்டும். இப்படி வாங்குவதன் மூலமோ அல்லது அவர்களின் மீது தெளிப்பதன் மூலமோ அவர்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்ட காலங்கள் நீங்கி நன்மைகள் உண்டாகும். இப்படி நீங்கள் செய்யுங்கள். அதாவது இன்றைய தினம் வந்து நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான விடயத்தில் என்ன பார்த்திருந்தோம்?
ஆலயத்துக்கு செல்லும் போது வந்து இந்த பொருளை வந்து எடுத்து செல்லாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். என்னென்ன பொருள் எப்படி நாம் போகணும் ஆலயத்துக்கு அப்படின்னு சொல்லியிருந்தோம். இந்த காணொளி வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். மற்றும் ஒரு காணொலியினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.